Welcome to Grand Interior. நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பீளமேடில் உங்களுக்கு கேஜி அப்பார்ட்மெண்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 BHK house ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இதை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1 Lakh சம்திங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 1 BHK அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். என்னெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம், என்ன காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம், அதாவது ஹாலில் என்ன பண்ணி கொடுத்துருக்கோம், ப்ளஸ் பெட்ரூமு, கிச்சனு, இந்த மூணு தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த 1 Lakh பட்ஜெட்டில் கஸ்டமருக்கு எவ்வளோ நீட்டாக பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம அதை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 ஃபீட்டுக்கு 6.5 ஃபீட், சரிங்களா? அந்த சைஸுக்கு ஒரு டிவி யூனிட் வந்து டிசைன் பண்ணியிருந்தோம். இது ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு டிவி யூனிட் வந்து நம்ம போட்டிருந்தோம். அதை கஸ்டமர் பார்த்துட்டு சேம் எனக்கு அதே பேட்டர்னில் வேணும், ஆனால் சின்ன சின்ன ஆல்டர்னேஷனில் எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற திங்ஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணி கேட்டாங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக கீழே ஒரு பாக்ஸ் அடிப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக ஒரு பாக்ஸ் அடிச்சிருக்கிறோம். அவங்க யூபிஎஸ் வைக்கிற ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால நம்ம பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் ஸ்பேஸ் லைன் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதனால அங்கே ஸ்பேஸ் விட்டுட்டு பேட்டரி வைக்கிறதுக்கு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த யூபிஎஸோட உங்களுக்கு அந்த கனெக்டர் வைக்கிறதுக்கு மேலே வைக்கிறதுக்காக ஒரு பார்ட்டிஷன் போட்டு அங்கே டிவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த அதுவே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் பாக்ஸு, அவங்களோட திங்ஸுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க, ஸ்டாச்சுஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ள பார்ட்டிஷன் வந்து டிவைட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கஸ்டமர்கிட்ட எனக்கு இந்த சைஸ் ஃபோட்டோ இருக்குதுங்க, அந்த சைஸ் ஃபோட்டோக்காக உள்ள வச்சு கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஃபீட்டுக்கு ஒரு லென்த்தாக ரைட் சைடில் ஒரு பாக்ஸ் அடிச்சு, பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைவரி ப்ளஸ் ஃப்ளூட்டட் பேனல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரே ஈவனாக கொண்டு வந்திருக்கோம். இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நமக்கு பிரச்சனைனா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அந்த பில்லர் கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிவி யூனிட் வர்ற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சென்டர்ல ஒரு பில்லர் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த பில்லருக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அன்ஈவனா அடிக்காம இப்ப உள்ள போயிரும் அந்த பக்கம் வெளியே வந்துரும், அது அன்ஈவனா அடிக்காம அதை ஒரே ஈவனா எம்போஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். எம்போஸ் பண்ணி கொண்டு வந்து அதுல ஒன் சைடு ஃப்ளூட்டட் பேனலும் ஒன் சைடு நம்ம யூபிவிசியில நம்ம ஹைவரியில ஒரு ஷீட் போட்டு அதுக்கு ஆப்போசிட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ கலர் மார்பிள்ல டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலையும் பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்வலாக ஒரு பாக்ஸ் கொடுக்காம நம்ம வந்து ஒரு ஸ்பாட்லைட் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்கோலா டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறோம். டிவி மாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 55 இன்ச் டிவி மாட்டுற அளவுக்கு ப்ரொஜெக்ஷன் எடுத்து உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப் லைன்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக டிசைன் பண்ணி ஒரு தாராளமாக இதில் வந்து மாட்டிக்கலாங்க. ஒரு 55 இன்ச் வரைக்கும் டிவி தாராளமாக மாட்டிக்கலாம். அதையும் சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் லைட் அடிச்சு கொடுத்துருக்குறோம்.
கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஸ்வலாக ஒரு செட்டப் பாக்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸு, ப்ளஸ் ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு மீன் தொட்டி அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறனால ஸ்பேஸ்னாலும் வச்சுக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கீழே செட்டப் பாக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு பார்ட்டிஷன் டிவைட் பண்ணி இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு கிளாஸ் போட்டு டிண்டர் கிளாஸில் பிளாக் கலரில் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் உங்களுக்கு ஆஸ் யூஸ்வலாக ஒரு ஸ்டோரேஜ் மட்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டோம். டிவி யூனிட் பாருங்க, ஒரு சின்ன ஸ்பேஸுக்கு எவ்வளோ அழகா பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ அழகா பண்ணி கொடுத்துருக்குறோம். 8 ஃபீட்ல பண்ணாலும் சரி, 10 ஃபீட்ல பண்ணாலும் சரிங்க, உங்க இடத்துக்கு எது அழகா இருக்குமோ நாங்கள் டிசைன் போட்டு காட்டுவோம். இந்த இடத்துக்கு இந்த டிசைன் அவ்வளோ அழகா உங்களுக்கு மேட்சா பட்ஜெட்டுக்குள்ள மேக்ஸிமம் பண்ணணும்னா இது பண்ணுங்க. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 100லேருந்து 120 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இந்த டிவி யூனிட்டை நாங்கள் டிசைன் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜாங்க. அப்பார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பூஜாக்குன்னு தனியாக ஸ்பேஸ் விட மாட்டாங்க, நம்ம தான் அது பூஜா டிசைன் பண்ணணும். இது பாருங்க எவ்வளோ அழகா எலிகண்டாக வந்திருக்கு பாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் செட் பண்ணி ஒரு 7 ஃபீட்டுக்கு உங்களுக்கு எம்போஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஃபீட்டுக்கு எம்போஸ் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி நாங்கள் அடிச்சு கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங். இது லேசர் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 100 டிசைன்லேருந்து 150 டிசைன் இருக்குங்க. நீங்கள் என்ன கஸ்டமைஸ்ல நீங்கள் ஏதாவது கூகுள்லேருந்து ஏதாவது எனக்கு இந்த டிசைன் போட்டு கொடுங்கனாலும் போட்டு கொடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கலசம் வந்து அவங்களுக்கு நீட்டாக இருந்துச்சு. 2-3 சைடில் நம்ம கலசம் போட்டு கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி இங்கே ஒரு கலசம் போட்டு கும்ப கலசம் போட்டு கீழே ஒரு தாமரை டிசைனும் ப்ளஸ் பீகாக் ஹேண்டில் கொடுத்து பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க லுக்கு. அப்படியே ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ள எம்டியா கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே. எம்டியா கொடுக்காம பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த நீங்க விளக்கு பத்த வைப்போம், இந்த ஸ்மோக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வால்ல வந்து சீக்கிரம் வந்து அப்சர்வ் ஆயிருங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளூட்டட் பேனல்ல அது கிளாசி ஃபினிஷிங், மார்பிள் ஃபினிஷிங்ல ஃப்ளூட்டட் பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். அது ஒயிட் அண்ட் டீக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு தனியா தெரியும். அதாவது நீங்க ஒரு போட்டோஸ் வச்சீங்கனாலும் அழகன்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். நீங்க போட்டோஸுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்ட்டிஷன் டிவைட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ஸ்டாச்சூஸ், எனக்கு பெரிய ஸ்டாச்சூஸ் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிவைட் பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்க இங்கேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு விளக்கு பற்ற வைக்கிறது ப்ளஸ் வேற ஏதாவது உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா கூட இந்த இடத்துல வச்சுக்கலாம். ப்ளஸ் இன்னொன்று நான் சொல்ற விளக்கு பற்ற வைக்கும் போதோ இல்லை நீங்க கற்பூரம் பற்ற வைக்கும் போதோ எதா இருந்தாலும் சின்னதா ஒரு டைல்ஸ் கல்லோ இல்லை ஒரு பிளேட்டோ அந்த பிளேட்ல வச்சு பற்ற வைங்க. லாஸ்ட் டைம் ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு அப்படியே கற்பூரத்தை எடுத்து இதுல டைரக்டா பற்ற வச்சுட்டாங்க. அதனால இது மெல்ட் ஆகி ஹோல்ஸ் விழுக வாய்ப்பு இருக்கு. அதுக்காக நான் சொல்றேன் மேக்ஸிமம் அதெல்லாம் வந்து நீங்க உங்களோட மெயின்டெனன்ஸுங்க. சின்ன சின்ன இது வந்து நான் மெயின்டெனன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போவேன். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிருங்க. மேலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஸ்பாட் லைட் வந்து நல்ல பெரிய ஸ்பாட் லைட் கொடுக்கும்போது ஃபுல்லா உங்களுக்கு வியூஸ் நல்லா கிடைக்குங்க. வியூ பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூவும் உங்களுக்கு நல்ல பிரைட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு படையல் ட்ரே. உங்களுக்கு படையல் ட்ரே நீட் இல்லை அப்படின்னுச்சுன்னா உங்களுக்கு டிராவாகவும் போட்டுக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுங்க. அதில் ஒன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்து விளக்கு இதெல்லாம் வைக்கிற மாதிரி ஸ்டோரேஜும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதை பார்ட்டிஷனை டிவைட் பண்ணி ரெண்டு ஸ்டோரேஜாகவும் பண்ணியிருக்கோம். இல்லை எனக்கு ஸ்டோரேஜ்னா ஸ்டோரேஜ், இல்லை ஃபுல்லாக ட்ரா வேணுனாலும் ட்ராவாகவும் பண்ணிக்கலாங்களா.
அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு இருக்கிற ஸ்பேஸ் இவ்வளோதாங்க. அங்கே சோஃபா போட்டாலும் அந்த ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடம் வேணும். சும்மா ஒரு அயனிங் பண்ணுறக்கோ இல்லை உட்காந்து சாப்பிட்றதுக்கு, இல்லாட்டினா உட்காந்து ஸ்டடி யூனிட் பண்ணுறதுக்கு எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபோல்டிங் டேபிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அந்த ஃபோல்டிங் டேபிள் நீங்கள் எனி பர்பஸ், இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லா பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் ஒவ்வொரு வீட்டில் ஃபோல்டிங் டேபிள் பண்ணும்போது எந்த இடத்துல பண்ணணும், உங்களுக்கு கிச்சனில் பண்ணணும்னா கிச்சனில் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு உங்களுக்கு ஹாலில் பண்ணால் ஹாலில் பண்ணிக்கலாம், பெட்ரூமில் அயனிங்னா அயனிங்க்கு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபோல்டிங் டேபிள் உங்களுக்கு எங்கே நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கேயுமே இடம் வந்து ஆக்குப்பை ஆகாது. ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இந்த வாலோட போயிடும் உங்களுக்கு. இப்போ வாங்க கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 8ங்கிற கிச்சன் சைஸுங்க. ரொம்ப சின்னதாக ஒரு காம்பேக்டான கிச்சன் சைஸு. அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக தான் விடுவாங்க. அதில் நமக்கு என்ன வந்து நீடோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியும். காங்கிரீட் கூட போடல, ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட் மட்டும் தான் போட்டு அதை வந்து உங்களுக்கு பேஸ்டிங் பண்ணி தான் நிறுத்தியிருக்காங்க. இதில் உங்களுக்கு தாராளமாக நாங்கள் வந்து யூபிவிசியில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருக்குறோம். கீழே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இங்கே ஸ்டோரேஜுக்குன்னு வாஷ் பேசன் ஏரியா மட்டும்தான் அங்கே ஸ்டோரேஜுக்குன்னு அது மட்டும்தான் இருக்குது. அதனால அதை மட்டும் க்ளோஸ் பண்ணி டபுள் டோர் கொடுத்துட்டோம். ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்துச்சு வாஷ் பேசன் போன ஏரியால, அந்த ஏரியால அந்த சின்ன ஸ்பேஸை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அந்த இடத்துல ஒரு புல் அவுட் மட்டும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. வேற இந்த இடத்துல உங்களுக்கு டோர் போட்டாலோ இல்லை வேற ஏதாவது பார்ட்டிஷன் எது பண்ணாலும் அந்த இடத்துல எந்த யூஸுமே இருக்காது. அதனால ஒரே ஒரு புல் அவுட்கான ஸ்பேஸ் 8 இன்ச்சு இருந்துச்சு. அந்த 8 இன்ச்சு ஸ்பேஸ்க்கு நம்ம ஒரு புல் அவுட் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரொம்ப சின்ன ஏரியா, அதாவது 1.25 ஃபீட்டு தான் இருக்குது. 1.25 அடியில நம்ம எவ்வளோ என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ப்ளஸ் அந்த கார்னர் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அங்கேயே அவங்க கிரைண்டர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம இங்க என்ன பண்ணியிருக்கோம், ஒரே ஒரு க்ளோஸ் மட்டும் பண்ணியிருக்கோம் டோர் போட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுப்பு வச்சு கேஸ் வச்சு யூஸ் பண்ணுற ஏரியாங்க. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்கு மட்டும் உங்களுக்கு தனியாக ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்து அதில் ஏர் வென்டிலேஷன் வச்சு கொடுத்துருக்குறோம். மீதி இருக்கிற சின்ன ஸ்பேஸில் உங்களுக்கு 15 இன்ச்சுக்கு 16 இன்ச்சு சைஸில் 3 புல் அவுட் மட்டும் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது எஸ்எஸ் பேஸ்கெட் தான் பண்ணியிருக்கிறோம். எஸ்எஸ் பேஸ்கெட்டில் மேலே ஸ்பூனரி கட்லரி ஒன்று பண்ணியிருக்கிறோம். அது கீழே உங்களுக்கு பிளைன் ஒன்று பண்ணியிருக்கிறோம். அது கீழே பிளேட் வைக்கிற ஒரு ஸ்பேஸ்க்காக பிளேட் வைக்கிற திங்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பேஸ்ல என்ன பண்ண முடியும் அதை மட்டும் தான் நம்ம இங்கே பண்ணி கொடுத்துருக்குறோம். மற்றபடி இங்கே லாஃப்டோ எதுவுமே இல்லைங்க. லாஃப்டெல்லாம் செப்பரேட்டாக அடிக்கணும்னா கிச்சன் ரொம்ப சின்னதாயிரும், உங்களுக்கு ஏர் வென்டிலேஷன் சுத்தமாக இல்லாமல் போயிருங்கிற நீட் இருந்துச்சு. அதனால மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 5C box மட்டும் அடிச்சு கொடுத்துருக்குறோம். 5C பாக்ஸில் வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டோர் போட்டு ஒயிட்ல உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிரே கலரில் பார்ட்டிஷன் பண்ணி கஸ்டமர் நீடுக்கு தகுந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது எல் டைப்பில் உங்களுக்கு அதை டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது ஒரு ஸ்பேஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வைக்கிற ஏரியா, இதுதான் ஃப்ரிட்ஜ் வைக்கிற ஏரியா. அந்த ஏரியாவுக்கு மேலே இருக்கிற கொஞ்சம் சின்ன ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்குள்ளே எவ்வளோ திங்ஸை உள்ளே டம்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டம்ப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டோங்க. சின்ன ஸ்பேஸில் உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன நீட் இருக்கோ அதை வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். நாங்கள் பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10 பைக்கு 10 பை பெட்ரூம்ங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காட் போடுற ஏரியா, அதனால காட் வந்து கரெக்டாக 6 ஃபீட்டுக்கு உங்களுக்கு இதோட க்ளோஸ் ஆயிரும். நம்ம இங்கே வந்து வார்ட்ரோப் பண்ணலாம், ஒன்று ஸ்லைடிங் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல காட் இருக்கிறதுனால உங்களுக்கு இடைஞ்சல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ப்ளஸ் அவங்க பெரிய அவங்களே ஆல்ரெடி வந்து நிறைய பீரோ இதெல்லாம் இருக்குது. நமக்கு வந்து சின்னதாக ஒரே ஒரு சிங்கிள் டோரில் ஒரே ஒரு வார்ட்ரோப் மட்டும் கேட்டிருந்தாங்க. அந்த வார்ட்ரோப் மட்டும் நம்ம சிங்கிள் டோரில் போட்டு அதில் வந்து தனித்தனியாக யூபிவிசிலேயே டிவைட் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் உங்களுக்கு கிளாஸ் வேணும்னா கிளாஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து நீடு இல்லை, மேலே ஒரு டோர் கீழே ஒரு டோர் மட்டும் கேட்டாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஃபியூச்சரில் லாஃப்ட் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால லாஃப்ட் பண்ணும்போது அவங்க காட்டு எந்த மாதிரி போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே ஸ்லைடிங் பண்ணலாமா இல்லாட்டினா உங்களுக்கு ஓப்பன் டோர் பண்ணலாமா நம்ம அதுக்கப்புறம் டிசைன் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இங்கே வாஷிங் ஏரியாங்க. வாஷிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு அடிச்சு கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டோரேஜ் மட்டும் பெரிய திங்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜும், கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பிரிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வாலில் ஒரே ஒரு வாஷ் பேசனு, அந்த வாஷ் பேசன் மட்டும் கவர் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் டோரு போட்டு ஃப்ளோட்டிங்கில் பண்ணி கொடுத்துருக்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் லிக்விட்ஸு மற்றபடி ஏதாச்சும் வைக்கணும்னா கூட உள்ளே வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஹாலில் பொறுத்த வரைக்கும் நம்ம மார்பிள் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறோம். கிச்சனும் பெட்ரூம்ஸு மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஃபினிஷ் உங்களுக்கு கிரே அண்ட் ஒயிட் காம்போவில் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரெண்டுக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் சின்ன சின்ன வேரியேஷன் இருக்கும். உங்களுக்கு என்ன கஸ்டமருக்கு உங்களுக்கு என்னெல்லாம் நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் ஒன் பை ஒன்ல உங்களுக்கு வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். உங்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.